போதைப்பொருள் கடத்தலில் தேடப்பட்டு வரும் ஜாஃபர் சாதிக் உடன் தொடர்புடைய விடியா திமுக அரசின் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவரிடமும் விசாரணை நடத்திட வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஆளுநரிடம் நாளை மனு அளிக்க உள்ளதாக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஒரகடம் ஊராட்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் சுரேஷ் ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுங்குன்றம் எஸ் ஆறுமுகம் தலைமையில் புரட்சித் தலைவியின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நூறு அடி உயர கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், நீங்கள் நலமா என தமிழக மக்களை கேட்கும் பொம்மை முதல்வர் ஸ்டாலினால் திமுகவினர் கூட நலமாக இல்லை என தெரிவித்தார்.
நலமாக்குறீங்களா? போன் போடுறாராம். எம்மா நலமாக்குறியா? எல்லா திட்டமும் வருதா? அரிசி வருதா? பருப்பு வருதா? எண்ணெய் வருதா? ஆயிரம் ரூபாய் வருதா? எல்லாம் எங்க வருது? அவங்க குடும்பத்துக்கு வருது. யார் நலமா இருக்கிறாங்க? கருணாநிதி குடும்பம் நல்லா இருக்குது, ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்குது, உதயநிதி குடும்பம் நல்லா இருக்குது, திமுக காரன் குடும்பம் கூட நல்லா இல்லை.
தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்த மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம், இதற்கு முழு முதற் காரணம் திமுக நிர்வாகிகளால் தலைவிரித்தாடும் போதைப்பொருள் புழக்கம்தான் என குற்றம் சாட்டினார்.
எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார், இதிலே உடன்பட்டிருக்கிற தொடர்புடைய சம்பந்தப்பட்டிருக்கிற குறிப்பாக அதிகாரத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் குடும்பத்தில் இருந்து அவரோடு யாரெல்லாம் தொடர்பு இருந்தார்களோ அந்த காவல்துறை தலைவர் உட்பட காவல்துறை உயர் அதிகாரி உட்பட தீவிரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நாளை கவர்னரை சந்தித்து மனு அளிக்க உள்ளோம். அரிசி கிடைக்குதோ இல்லையோ, பருப்பு கிடைக்குதோ இல்லையோ, எண்ணெய் கிடைக்குதோ இல்லையோ, சர்க்கரை கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா ஸ்டாம்பு, போதை ஊசி எங்கே எல்லா இடத்தையும் இன்னைக்கு நிறக்க எரிஞ்சிருக்குது. சொல்லனா துயரத்தில் ஆத்தி விட்டு சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றல. ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரேஷன் கார்டு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எவ்வளோ பேர் கொடுக்கணும்? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு கொடுக்கணும். ஆனால் நீ எவ்வளோ பேர் கொடுத்துருக்குற? ஒரு கோடியே நாலு லட்சம் பேர் தான். அப்போ ஒரு கோடி இருபது லட்சம் பேர் எங்க? அவன் உனக்கு ஓட்டு போடலையா? அவன் தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? அந்த தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடாதா? இப்படி மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்திய ஜாஃபர் சாதிக் முதல்வர் ஸ்டாலினிடமும் அவர் குடும்பத்தினரிடமும் நெருங்கிய பழகியதோடு காவல்துறை இயக்குநரிடமிருந்து பரிசு பெற்றிருப்பது தமிழகத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியதோடு பெரும் சந்தேகத்தை எழுப்புவதால் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார்.